Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான ஸ்பெஷல் புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த புதன்கிழமையில் விசாக நட்சத்திரமானது வருது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தை விட வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் தான் ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இந்த வைகாசி விசாகத்தன்று தான் முருகன் அவதரித்த ஒரு நாளாக கருதப்படுது. அதுதான் இந்த வைகாசி விசாகத்துடைய மிக முக்கியமான சிறப்பே. அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துடைய சிறப்புக்கு காரணமே முருகன் அவதரித்த நாள் என்பதனால தான். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் வந்து தாண்டவமாட ஒரு கட்டி பெருங்காயம் வைத்து ஒரு பரிகாரத்தை நாம் செய்யணுங்க. ஒரு கட்டி சமையல் பெருங்காயத்தை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் தாண்டவம் ஆடுவதற்கு கட்டி பெருங்காயத்தை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதை செய்து பயனடைங்க. வாங்க, என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாக வாயு தொல்லையிலிருந்து நம்மளை விடுபட வைக்கக்கூடிய ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் நம்ம பணப்பிரச்சனையிலிருந்து வெளிவர வைக்கும். அது உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு தாந்திரிகமான பரிகாரங்களில் ஒன்றுங்க. இந்த ஒரு தாந்திரிக பரிகாரங்களில் இந்த பெருங்காய கட்டிக்கு ஒரு தனி மகத்துவமே வந்து இருக்குங்க. வீட்டில் பலவிதமான பணப்பிரச்சனைகள் இருக்கிறது என்பவர்கள் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த கட்டி பெருங்காய தாந்திரிக பரிகாரத்தை வெறும் ஒரு முறை நாளை வைகாசி விசாகத்தன்று செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு விதி மாறும். நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பண கஷ்டமும் சீக்கிரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியாகிவிடும். அந்த பண கஷ்டத்திலிருந்து சீக்கிரம் விடுபட்டு விடுவீங்க. வாங்க, அது என்ன ஆன்மீக சொல்லக்கூடிய தாந்திரிக பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் தொடர்ந்து நாம் படிக்கலாம், அதாவது தொடர்ந்து கேட்கலாம். ஸோ பண கஷ்டம் தீர்க்கக்கூடிய பெருங்காய தாந்திரிக பரிகாரம் இதுதாங்க. தெளிவாக இந்த தாந்திரிக பரிகாரத்தை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்ய நமக்கு கட்டி பெருங்காயம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவை. தூள் பெருங்காயத்தில் இந்த பரிகாரம் செய்யக்கூடாது. அதனால் தூள் பெருங்காயம் வச்சுருக்கிறவங்க கட்டி பெருங்காயத்தை வாங்கி கொள்ளுங்க.
தரமான வாசனை இருந்த கட்டி பெருங்காயத்தை வாங்கி வைத்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை புதன்கிழமை அன்று சதுர வடிவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மஞ்சள் துணியை எடுத்துக்கொண்டு நாம் செய்யணும். புதன்கிழமை நாளினால் எப்போ வேணாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். இப்போ தான் செய்யணும் அப்போ தான் செய்யணும் அப்படிங்கிறது கண்டிஷன் கிடையாது. எப்போ வேணாலும் பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரத்தை வந்து குளிச்சு முடிச்சுட்டு மன தூய்மையோடு தான் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தாலும் சரி, மாலையில் செய்கிறதா இருந்தாலும் சரி, மதியம் செய்கிறதா இருந்தாலும் சரி, செய்யறதுக்கு முன்னாடி குளிச்சு முடிச்சுட்டு தான் பரிகாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணும். மஞ்சள் துணியை எடுத்துக்க சொன்னல, அந்த மஞ்சள் துணியில் நீங்கள் எடுத்துக்கிட்ட சின்ன கட்டி பெருங்காயத்தை வைத்து முடிச்சு போட்டு கட்டி கொள்ளுங்க. முடிச்சு போட்டு கட்டி கொண்ட அந்த பெருங்காய துணியை பூஜரையில் இருக்கக்கூடிய முருகன் படத்துக்கு முன்னாடி வைத்து விடுங்க. முருகன் படத்துக்கு முன்னாடி பூஜரையில் அது வைத்ததுக்கு பின்னாடி விளக்கேற்றி வைத்திருங்க. விளக்கேற்றி வைத்ததுக்கு பின்னாடி முருகப்பெருமானையும் குரு பகவானையும் மனதார நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பண கஷ்டம் தீர வேண்டும் என்று ஆழ் மனதில் நம்பிக்கையோட ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. பிறகு நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாதிரி வைத்து வழிபாடு செய்த அந்த முடிச்சை எடுத்து உங்களுடைய மணி பர்ஸில் வைத்துக்குங்க. சின்ன முடிச்ச மாதிரி ரெடி பண்ணி அதை உங்கள் பர்ஸில் வைத்துக்கொள்ளுங்க. பெருங்காய கட்டி சின்ன துண்டாக இருக்கக்கூடியதையே இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. அந்த சின்ன துண்டை தான் வந்து முடிச்சு போட்ட மஞ்சள் துணியில் எடுத்துக்கொண்டு அதை உங்கள் பர்ஸில் வைக்க சொல்கிறேன். பர்ஸில் இந்த முடிச்சை வைக்கிறது தான் நாளை நாள் நம்ம பண்ண வேண்டிய பரிகாரம். இன்னொரு முடிச்சு இதே போல் தயார் செய்து அதை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய உங்கள் வீட்டு பீரோவில் வைத்திருங்க. இந்த கட்டி பெருங்காயத்துடைய வாசம் உங்களுக்கு பண ஏற்ப அதிகரித்து படுத்து கொண்டே இருக்கும். அதனால தான் இந்த பரிகாரத்தை நாளை நாள் உங்களை செய்ய சொல்கிறேன். இந்த பெருங்காயத்தை பர்ஸில் வைத்து அதில் பத்து ரூபாய் நோட்டு எப்போதும் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்க. காலியான பர்ஸில் இந்த பெருங்காயத்தை வைக்கக்கூடாது. அடுத்தபடியாக நாளைய புதன்கிழமை என்றால் குளித்து முடித்து விட்டு வந்து உடனடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பகவானையும் நாளை நாள் மனதார வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் தான் ஒரு சின்ன கட்டி பெருங்காயத்தை எடுத்து நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யணும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், நாளை இதே நாளில் ஒரு சின்ன கட்டி பெருங்காயத்தை எடுத்து கொஞ்சமாக பன்னீர் ஊற்றி கல்லில் உரசி அந்த உரசன இதிலிருந்து வரக்கூடிய சாந்தை எடுத்து நெத்தியில் திலகமாக இட்டு உங்களுடைய வேலையை நாளை நாள் எது வேணாலும் பண்ணுங்கள். அது இன்னும் உங்களுக்கு பயங்கரமான வசியத்தன்மையை உருவாக்கும். பிசு பிசு தன்மையோடு தான் இருக்கும். அதை பிசு பிசுப்பாக இருந்தாலும் வைக்க வேண்டியது அவசியம். நீங்கள் பெண்களாக இருந்தால் நெற்றியில் பொட்டு வைத்த பிறகு லேசாக யார் கண்ணுக்கும் தெரியாமல் இந்த திலகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கழுத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் லைட்டாக வந்து வைத்து கொள்ளுங்க. ஸோ கழுத்துக்கு கீழே நம்ம குங்குமம்லாம் வைப்போம்ல எப்பயுமே நெத்திலையும் கழுத்துலேயும், அந்த மாதிரி யாருக்கும் தெரியாமல் வைத்து கொள்ளுங்க, தவறு கிடையாது. நெற்றியில் வைத்திருக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக அது வசியத்தன்மையை அதிகரிக்க செய்யும். கழுத்தில் வைத்திருக்கிறது இன்னும் வசியத்தை அதிகப்படுத்தும். நெற்றியில் வைக்க விருப்பமில்லை என்பவர்கள், நெற்றியில் வைக்க முடியாதவங்க என்பதவங்க லேசாக உச்சந்தலையில் கூட கொஞ்சமாக தடவிக்கொள்ளலாம். இதனால் சருமத்திற்கோ தலைமுடிக்கோ எந்த பாதிப்பும் வராது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த திலகத்தை நாளைய இந்த வைகாசி விசாகத்தில் வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட அந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. சரி, இதை நெற்றியில் வைக்க பின்னாடி அடுத்தது என்ன பண்ணும் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் முருகப்பெருமானுக்கு உகந்த பரிகாரம் தான். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரம் நல்ல பவரான தாந்திரிக பரிகாரம். செய்த ஒரு சில நாட்கள்லேயே பலனை கண்கூடாக காணலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் ஆன்மீக சார்ந்த இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய வைகாசி விசாகத்தில் ட்ரை பண்ணுங்க, அதாவது ட்ரை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். சரி, இப்போ வைகாசி விசாகத்துடைய சிறப்பை வந்து பார்க்கலாங்க. ஸோ வைகாசி விசாகம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குங்க. ஸோ வைகாசி விசாகங்கிறது திருச்செந்தூரில் தான் ரொம்ப விசேஷமாக கருதப்படும். வைகாசி விசாகத்தில் கரெக்டாக நேர நேரத்துக்கு பூஜை பரிகாரங்கள் நாம் கண்டிப்பாக செய்யணும். வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதரித்திருக்கிறாரு. ஒவ்வொரு ஆண்டும் இதனாலேயே வைகாசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் ஒரு திருவிழாவாக முருகன் கோவிலில் கொண்டாடப்படுது. தமிழ் கடவுள்களில் அறியப்படக்கூடிய முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளில் சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது மிக சிறப்பானது என்று சொல்லப்படுதில்ல. அதற்கு இணையாக அடுத்ததாக நட்சத்திரங்களில் முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமான இந்த வைகாசி விசாக நட்சத்திரமானது குறிப்பிடப்படுது. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்புனாவே அது இந்த வைகாசி விசாக நாள் தான் என்று சொல்லலாம். இந்த நாளில் தான் முருகப்பெருமான் அவதரித்தார். எனவே முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளில் வைகாசி விசாகம் மிகவும் முக்கியமானது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருது. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதரித்தது மட்டும் இல்லாமல் பல சிறப்புகளும் இந்த நாளில் நடந்திருக்கு ஒவ்வொரு ஆண்டுமே. அதனால் வைகாசி விசாகம் வைகாசி மாத பௌர்ணமி நாளன்று எல்லா முருகன் கோவில்கள்லேயும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுது. இந்த ஆண்டு வைகாசி விசாகம் மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை நாள் முழுக்க வருது. ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானுக்கு அவரவருக்கு வசதியான நேரத்தில் பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். குரு பகவானுக்குரிய விசாக நட்சத்திரம் முருகப்பெருமான் அவதரித்ததுனால முருகன் விசாகன் என்ற இன்னொரு பெயரும் இருக்கு. விசாகன் என்றால் மயில உலா வருபவன் என்று அர்த்தமாகுமா. ஆறுமுக பெருமான் முருகனுடைய ஐந்து முகங்களை மட்டுமே தரிசனம் செய்ய முடியும்.
முருகனுடைய ஆறாவது முகம் அதே முகம் என்று அழைக்கப்படுது. கேட்ட குரலுக்கு பக்தர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி துன்பங்களை போக்கக்கூடிய ஆறுமுகனுடைய ஆறாவது முகமாக பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு அளித்த வேல் வந்து செயல்படுகிறது. இது புராணங்களில் கூறப்படுது. ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகள் கொண்ட வைகாசி விசாகத்தில் ஒரு பெருங்காயத்தை வைத்து நம்ம கஷ்டத்தை தீர்க்கணுங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பரிகாரத்தை ஷேர் பண்ணேன். ஸோ இந்த பரிகாரம் கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வைகாசி விசாகத்தில் ஒரு பெருங்காயத்தை வைத்து இந்த பரிகாரத்தை செய்து முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.